அப்புறம் மாமனும் மச்சானும் மீட் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. 2 வருஷத்துக்கு அப்புறம். ஆ பேசுடா, நீ பேசுடா, உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்படா, பேசுடா. மாமாக்கு அப்படியே மச்சாங்கிட்ட பேசணுன்னா என்ன சிரிப்பு. ஐயோ ஐயோ. ஆ என்னப்பா மீட்டப் எப்படி இருக்கு?
ம். நல்லா தான் இருக்கு இருக்கு.
சஸ்பென்ஸா இல்லை?
கரெக்டான நேரத்தில் கரெக்டாக
எப்படி?
என்னடா 2 பேர் வெக்கப்பட்டுக்கிறீங்க, மாமனும் மச்சானும்? இதெல்லாம் தப்பாச்சே. ஆ என்னம்மாம்மா எப்போ வந்த? லீவ் எப்போ முடியுது? எதனா ஒரு வார்த்தை.
அதான் முன்னாடியே கேட்டேன்.
எப்போ கேட்டப்பா?
உங்கள்கிட்டயே தான்.
உங்க மாமா கிட்ட கேட்கணும்.
எப்போ கேட்டப்பா? ஆ உன் மாமா கிட்ட கேட்கணும். எங்கள் தங்கச்சி நல்லா பார்த்துக்கிறியா, எங்கள் அக்காவை நல்லா பார்த்துக்கிறியான்னு கேட்கணும்.
வாங்க உட்காரு வாங்க. இங்கே வேறு குழப்பத்தில் தங்கச்சி அக்காவும் தெரியாம போச்சு போகுது.
கேட்குறியாடா நீ? ஏன்பா சொல்லு. ஏன்டா உக்காந்து ஒன்று கட்டில் தூக்கி போகுதுடா. ஃபேமிலி ரொம்ப பெரிய ஃபேமிலி, என்ன சொல்கிறது?
கரண்ட்டாக இதுதான் இதுவா? அது டீசலா?
ம் ம்
பெட்ரோலு.
ம்.
Petrol petrol petrol
petrol
petrol. உக்கார்ற மாமா கூட. அக்கா அக்கான்றியே, இப்போ சொல்லாமா டைலாக்கு? அக்கா அக்கான்றியே, ஒரு சொக்கா வாங்கி தரியா?
டேய் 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 டேய்.
இப்போ கேளு, மாமா கிட்ட கேளுப்பா.
நீ ஆனவனே இப்படி எத்தனை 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 வந்தா எப்படிக்கா பேசு?
ஏன்பா எனக்கு கிடைக்கிறது, நான் ஒரு யூடியூபர்ஸ், வளர்ந்து வரும் யூடியூபர்ஸ், எனக்கு என்னென்னலாம் கிடைக்குதோ அதெல்லாம் வீடியோவாக கவர் பண்ணி நம்மளுடைய சப்ஸ்கிரைபரான நம்மளுடைய சொந்தங்களுக்கு நம்மளுடைய ஃபேமிலி பற்றி சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
பாக்கல எவ்வளோ நாள்ல வர போகுதுன்னு. எவனா அதை நிக்க வச்சு பாப்பானே.
நீ பார்க்குறல்ல, வண்டி ஓட்டும்போது பார்ப்பல, அதுதான் எல்லாம் அப்படியே தேங்கி போய் இருக்குது.
பார்க்கறதில்ல, இது பார்க்கறதில்ல.
வீடியோ எல்லாம் போகாமல் எல்லோரும் பாருங்கள் தயவு செஞ்சு, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே, சரிங்களா? வீடியோ நல்லாயிருக்கும், புது புது கண்டென்ட் வரும், சரிங்களா? தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சரிங்களா? இவர் வந்து பிரசாந்த் கூட பேசின சந்தோஷத்தில் இவர் இருக்கிறாரு, அங்கிட்டு வந்து பிரசாந்த் மாமா கூட பேசின சந்தோஷத்தில் இருக்கிறாரு, சரிங்களா?
ஜோ ஜோ
பாருங்க,
ஜோ வா
இதில் வந்து சூர்யாவும் ஜெகனும் வந்து மிஸ் ஆகிட்டுக்கிறானுங்க.
ஜோ.
அவனுங்க வந்து மாட்டுக்கு தீவனம் அறுத்துன்னு வரத்துக்கு போயிருக்கானுங்க. என்ன பண்ணுறது,
ம். முட்டி வந்து
ஒன்றும் பண்ண முடியாது.
நல்லா உட்காரு.
நான் எங்கன்னு பார்க்காதீங்க, நான் அந்த வீடியோ எடுத்துன்னு இருக்கேன், அதனால ஒன்றும் பண்ண முடியாது.
கீழே போகிறேன்.
சரி கூட வீடியோல காமிக்கலாம்.
நானும் வந்து ஐக்கியமாயிட்டேன் வீடியோக்குள்ள, சரிங்களா?
வா உட்காரு.
இவர் வந்து அக்கா வீட்டில் வந்து சாப்பிடல, வெளியே ஒரு ஃபங்க்ஷனை அங்கே சாப்பிட்டுட்டு நல்லா வந்தாச்சு, தூங்கியாச்சு. நான் மட்டும் சித்தி வீட்டில் வந்து சாப்பிட்டு வீடியோ எல்லாம் கவர் பண்ணின்னு இருக்கேன். என்னால் எவ்வளோ வீடியோ.
ஜெயக்குமார் ஃபோன் பண்ணியிருந்தான். போன டைம் அந்த வாட்டர் பாட்டில் விட்டு போயிட்டோம்ல, அது எடுத்து ஃபோன் பண்ணியிருந்தான்.
ஆ ஆ ஆ
அப்புறம் நாளைக்கு எப்படா வரேன்னு கேட்டேன். நான் நேற்றுக்கு முன்னாடியே எடுத்து வச்சிட்டேன் வாட்டர் பாட்டில்.
ஆ
இன்னும் வரேன், ஒன்றா வர போகிறேன்னு சரி வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ. என்னடா உங்க மாமாக்கு இதெல்லாம் சொட்டை விழுது, இதெல்லாம் கொஞ்சோண்டு பார்க்கறது இல்லையா? அக்கா மனசு எவ்வளோ வேதனை அடையுது.
அவ்வளோதான், அங்கே இருக்கு அப்புறம் நான்.
சொல்லு பார்க்கலாம். ஏதாவது என்னது முயல் எண்ணெய்லாம் தடவுனா எல்லாம் வருதாண்டா?
ஆ, வரும் வரும்.
முயல் ரத்தம்லாம் தடவுனா வருதான்?
இதோ இவன்கிட்ட சொல்லுங்க, முயல் தானே.
சொல்லு பார்க்கலாம்.
முயல் எத்தனை? ஏன்?
டேய் டேய்.